வீட்டில் வளர்த்த வேண்டிய முக்கியமான மூலிகையில் இதுவும் ஒன்று. இங்கே பாருங்க, இது வந்து வாய் புண்ணு, குடல் புண்ணு, உடல் சூடு, மலச்சிக்கல், மன அழுத்தம், அஜீரண கோளாறு எல்லாத்துக்கும் இது நல்ல பலன் தருங்க. இதைய நாங்கள் வந்து அம்மாம்பச்சரிசின்னு எங்கள் ஏரியா வட்டார வழக்குங்க. உங்களுக்கு எப்படின்னு எங்களுக்கு தெரியலிங்க. இதைய நெய் சேர்த்து சாப்பிடணுங்க. இந்த மாதிரி தான் நான் சாப்பிட்டு நல்ல பலன் அடைஞ்சிட்டு வர்றேனுங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி பயன்படுத்தி பலன் பெறுங்கன்னு ஒரு பொதுநல நோக்கோட உங்கள் முன்னாடி வைக்கிறேனுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறையா cooking tips, health tips, beauty tips, குரு வைத்திய உணவே மருந்தாக எப்படி தயாரிக்கிறதுன்னு அதற்கேற்ற குரு வித்தைகளும் அதர் இரண்டும் பலன் தர மாதிரி குரு வைத்திய வாழ்வியலை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு Poun Amma நானே உங்களுக்கு செய்து காட்ட போகிறேனுங்க. அதற்கு நீங்கள் பவுனம்மாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே வர்ற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, 4 பேர்த்தோட ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நான் உங்கள் Poun Amma, உங்கள் ஜெம்சி குருவுடன். நன்றி, வணக்கம்.